இந்த குர்ஆன் இவ்வளவு தேவை என்பது யார் முதலிலே ரிக்வெஸ்ட் பண்ணியது?
அது எனக்கும் தெரியாது.
சவுதியில் இருக்கின்ற ஒரு தனி நபர் தான் இதனை அனுப்பி வைக்கிறார்.
இது 4ஆம் மாசம் நடக்குது. 4ஆம் மாசம் 25ஆம் தேதி நாங்க என்ன செய்யறோம், இதுக்கான ரிப்போர்ட்டை கொடுக்குறோம். 5ஆம் மாசம் 16ஆம் தேதி தான் ஷிப்மெண்ட் அங்கிருந்து டிஸ்பேச் ஆகுது. எங்க? சவுதியில.
சவுதியிலே ஜம்மியத்துலமான சிங்கள மொழிபெயர்ப்பு இல்லை இப்போது வந்து இருக்கிற குர்ஆனில். அது வேறொரு மொழிபெயர்ப்பு, சிங்களம் வேறொரு யாரோ செய்த மொழிபெயர்ப்பு இல்லை.
இல்ல இல்ல, ஜமித்துலமா செஞ்சது.
ஜம்மியத்துலமா செஞ்ச மொழிபெயர்ப்பில் நீங்கள் ஜம்மியத்துலமானுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறீர்கள், நீங்களே சொல்கிறீர்கள் இதில் பிரச்சனை இருக்கிறது. இது எப்படி இந்த மொழிபெயர்ப்பிலே தெளிவில்லை என்று சொல்கிறீர்கள்.
பிரச்சனைக்குன்னு சொல்லல. இல்ல இல்ல, நாங்க சொல்லல. நாங்க ரிவ்யூ கமிட்டி சொல்லியாச்சு, இதுல எது பிரச்சனையும் இல்லைன்னு கிளியர் பண்ணி அனுப்பிட்டோம்.
இல்லை, உங்களுடைய அந்த அறிக்கையில் இருக்கிறது not permitted.
இதுதான் ஒரு மிக முக்கியமான விடயம்.
அப்ப அனுப்பியவர் இதை பற்றி தெரியாமல் ஏன் அப்படி அனுப்பி வைத்தார்?
பார்வையில அவர் யார் தனி நபரோருக்கு அனுப்பல, அனுப்புறாரு, தேய்க்கல அனுப்புகிறார்.
முஸ்லிம் கலாச்சார திணைக்களத்துக்கு அனுப்புகிறார்.
அப்ப அவங்க அதை கம்யூனிகேட் பண்ணாங்களா இல்லையான்றது அல்லாஹுக்கு தான் தெரியும்.
சரி, அடிக்குறிப்பு ஒன்று போட வேண்டும். அதனை இந்த கமிட்டி செய்திருக்கலாம் தான்.
இப்ப அதை செய்யறதாக இருந்தாலும் இதுல ஓனர் யாரு, இந்த கன்சைன்மெண்ட்டுடைய உரிமையாளர் யாரு? சட்ட அடிப்படையில அவங்களோட கஸ்டடிக்கு இது எடுக்கப்படணுமே செய்யறதுக்கு.
முஸ்லிம் கலாச்சார திணைக்களம்.
எங்க எங்க வச்சு நாங்க அடிக்குறிப்பை போடுறது? ஜமித்துலமா அதுக்கு வர வேண்டிய அடிக்குறிப்பை அவங்களுக்கு அனுப்பியும் வச்சிருக்கு. அதுக்கு இன்னும் கிளியரன்ஸ் கிடைக்காம வந்து.
அதன் பிறகு குர்ஆன்கள் வந்திருக்கிறதா?
ஆமா, ஓ ஜமித்துலமாட ரிலீஸ் ஆகி
அதுவும் டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்ட குர்ஆன்கள் அது ரிலீஸ் பண்ண, அதுவும் அதே மொழிபெயர்ப்பு தானே. அப்ப அதுக்கு அடிக்குறிப்பு தேவையில்லை, இருந்தே வந்திருக்கிறது நாட்டிற்கு.
இருக்குது, அடிக்குறிப்பு இருக்குது. அது ஓ அடிக்குறிப்பு இருந்தால் பிரச்சனை இல்லை.
ஆனால் இப்படி ஒன்று இருக்கிறது. அதாவது அந்த சவுதியில் இருக்கின்ற தனிநபர் அவர் ஒரு தௌஹீத் பின்னணியை கொண்ட ஒருவர். அதனால் இந்த மீளாய்வு குழுவில் இருப்பவர்கள் தப்லீக் இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் இந்த குர்ஆன்கள் இந்த நாட்டுக்கு வரக்கூடாது என்பதற்காக வேண்டி இதனை தடை செய்திருக்கிறார்கள் என்ற ஒரு விமர்சனம் பேச.
நீங்க சொல்றீங்க தானே இந்த விஷயம். நீங்க கேட்டீங்க தௌஹீத் குர்ஆன் என்ற காரணத்தினால் நான் டிடெயின் பண்ணப்பட்டிருக்கிறேன். அஷாயிரி மாத்துரீதி கொள்கையை சார்ந்த கிதாபை எடுத்து போயிட்டு இது எங்கட நாட்டுக்குள்ள கொணார முடியாது என்று சொல்லி சில நாடுகள்ல என்னை நிப்பாட்டிருக்கிறார், இஸ்லாமிய நாடு.
விஜிதஹேர தன்மையிலே கேபினட்டிலே ஒரு விடயத்தை பேசியிருந்தார். நாங்கள் இந்த குர்ஆன்களை அவர்கள் இறக்கியது சுங்க அந்த சட்ட விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்டிருக்கிறது, இதனால் நாங்கள் இந்த குர்ஆனை மீண்டும் வேறொரு நாட்டுக்கு ஏற்றுமதி செய்ய போகிறோம் என்கின்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். இந்த கருத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? இதுதான் இதுக்கான தீர்வாக இருக்கும் நீ நினைக்கிறீர்கள்?
அவர் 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 சொன்ன விடயம் அரசு அதை என்னை திரும்பவும் ரீ எக்ஸ்போர்ட் பண்றேன்னு சொல்லல. அவர் சொன்னாரு, எக்ஸ்போர்ட் பண்ணினவரே இன்னொரு நாட்டுக்கு அதை அனுப்பி வைக்க போறாரு. இந்த கஸ்டம்ஸ் உடைய வயலேஷன் என்னண்டா, டிபார்ட்மெண்ட் சொல்லுது ஒரு காப்பி அனுப்பி அனுமதி பெற்றதுக்கு பின்னாலதான் நீங்க என்ன செய்யணும், அங்கிருந்து அனுப்பணும்னு சொல்லி அந்த வயலேஷன், அனுமதி பெறாமல் அவர்கள் அதை அனுப்பி வச்ச வயலேஷன் தான் அவர் பேசுறார்.
நீங்க அங்கிருந்து அனுப்பி வைக்க. குர்ஆன் இதனை யார் இங்கு இறக்குமதி செய்கிறார்?
அதான் ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம். இதுல நிறைய கம்யூனிகேஷன் இருக்குது. இது சம்பந்தமாக இந்த குரான், இந்த மொழிபெயர்ப்பு வெறுமனே குரான்கள் வந்துட்டு இந்த கன்சைன்மெண்ட்ல கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 25,000க்கு மேல குரான் அரபு மொழியில மாத்திரம் இருக்கக்கூடிய குரான் இந்த அதை கிளியர் பண்ணி சமூகமயப்படுத்தி முடிஞ்சு. இதுல மொழிபெயர்ப்புல தான், மொழிபெயர்ப்புல ஒரு நிபந்தனை அவங்க முன் வச்ச நிபந்தனை என்னண்டா, அடிக்குறிப்புகள் கட்டாயமாக இருக்க வேண்டும், குறிப்பாக ஜிஹாதோட சம்பந்தப்பட்ட வசனங்களுக்கு. இப்ப இது சம்பந்தமாக எங்களுக்கு ஏப்ரல் மாதம் ஒரு காப்பி தரப்படுது. அப்போ எங்களுக்கு இருக்கக்கூடிய கிரைட்டீரியா நிபந்தனையின் அடிப்படையில் நாங்கள் சொல்றோம், இந்த நிபந்தனை அடிப்படையில் இதை கொண்டாட முடியாது, அதனால அடிக்குறிப்புகளை போட்டு தான் நீங்க கொண்டாடணும். ஆனால் அவ்வாறு சொன்னதுக்கு பின்னாலேயும் எங்களுக்கு கொப்பியை தாரார் அந்த நேரத்தில் இருக்கிற டிரெக்டர். அவ்வாறு சொன்னதுக்கு பின்னாலேயும் இது 4ஆம் மாசம் நடக்குது. 4ஆம் மாசம் 25ஆம் தேதி நாங்க என்ன செய்றோம், இதுக்கான ரிப்போர்ட்டை கொடுக்குறோம் 4ஆம் மாசம் 25ஆம் தேதி. ஆனா 5ஆம் மாசம் 16ஆம் தேதி தான் ஷிப்மெண்ட் அங்கிருந்து டிஸ்பேச் ஆகுது. எங்க? சவுதியில இங்க ரீச் ஆகுது.
சவுதியிலிருந்து
டிரெக்டர்ட பேருக்கு தான் நான் அனுப்பி வச்சுக்கிறேன், வேற எந்த ஒரு நிறுவனத்துடைய பேருக்கு இல்லை. நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். டிரெக்டர் என்றது அரச உத்தியோகர். அப்ப ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கறேன்டா, அரசு அதை ரிக்வெஸ்ட் பண்ணிருக்கணும். இது அரசு அந்த காலத்துல ரிக்வெஸ்ட் பண்ணாங்களா என்றது ஒரு கேள்வி ஒன்று இல்லை.
அதுதான் நான் என்னுடைய அடுத்த கேள்வியா வரப்போகுது. இந்த குர்ஆன் இவ்வளவு தேவை என்பது யார் முதலிலே ரிக்வெஸ்ட் பண்ணியது?
அது எனக்கும் தெரியாது.
சவுதியில் இருக்கின்ற ஒரு தனி நபர் தான் இதனை அனுப்பி வைக்கிறார். அவருக்கு யார் ரிக்வெஸ்ட் பண்ணது, அவர் எந்த முறையில் இதை அனுப்பி வைத்தார்?
நமக்கும் அது தெரியாது. எங்களுக்கு வந்து இதை புக்கை முன்வைக்கப்படுது. அந்த நேரத்தில் இருந்த டிரெக்டர் ஃபைசல் எங்களுக்கு முன்வைக்கிறார், இதை பார்த்து தாங்கிட்டு எங்களுக்கு கவலையா இருக்கு. என்னண்டா, டிபார்ட்மெண்ட்டை வெப்சைட்லேயே தான் போட்டிருக்குது இதுக்கான நிபந்தனைகள், கண்டிஷன் இருக்குது. அதுக்கு முன்னால் இருந்த டிரெக்டர் அதெல்லாம் நிபந்தனையும் போட்டிருக்குது. மேலாய்வு குழு ரிப்போர்ட்டை கொடுக்குது, சொல்லுது இந்த நிபந்தனை அடிப்படையில் இதுல அடிக்குறிப்புகள் இல்லை, தெளிவுகள் இல்லை, இதனால இத இந்த சட்ட அடிப்படையில் கொண்டாட முடியாது.
அதாவது ஏற்கனவே உங்களுக்கு ஒரு சாம்பிள் காப்பி ஒன்று வந்து விட்டது.
ஆமா.
அந்த அடிப்படையில் நீங்கள் ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்கிறீர்கள். உங்களோட வேலை முடிந்து விட்டது. அதன் பிறகு
எங்களுக்கு தெரியாது இந்த சாமான் இந்த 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 மொழிபெயர்ப்பு என்ன நாட்டுக்கு இறக்குமதி ஆகுது எப்பண்டா 5ஆம் மாசம் 16ஆம் தேதி. ஆனா நாங்க கொடுக்கிறது 4ஆம் மாசம் 25ஆம் தேதி.
அடிக்குறிப்பு இல்லாமல் இதை எங்களால் பார்க்க முடியாதுன்னு நீங்கள் ரிப்போர்ட் கொடுக்கிறீர்கள்.
அடிக்குறி இருக்கிற நிபந்தனை அடிப்படையில், கிரைட்டீரியா அடிப்படையில் அடிக்குறிப்புகள் இருக்கணும் என்றது ஒரு கிரைட்டீரியா. அப்ப அந்த கிரைட்டீரியா அடிப்படையில் அந்த கிரைட்டீரியா மாத்துறதுக்குரிய அதிகாரம் டிபார்ட்மெண்ட்டுக்கும் புத்த சாசனைக்கும் அரசு தரப்புக்கு தான் இப்ப நாங்களும் இது சம்பந்தமாக அந்த நேரத்தில் ஒரு குழு நியமிக்கப்படுறாங்க, அதுல நானும் இருக்கிறேன்.
இருக்கிறது.
ஜனாதிபதி செயலகத்தால செயலாளர், புத்த சாசன செக்ரட்டரி, கஸ்டம்ஸ்ல ஒருவர், எஜுகேஷன் மினிஸ்டர் ஒருவர், நானும் எல்லாம் சேர்ந்து இதுக்கான மீளாய்வு குழு சம்பந்தமான ஒரு முன்மொழியை தாங்க சொல்லி ப்ரொஃபசர் மசாஹிர் சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில் அவரும் அதில் ஒரு குழு அங்கத்தவராக இருந்தார். எஜுகேஷன் மினிஸ்டர் இருக்கிற இஸ்லாம் முஸ்லீம் ஸ்கூலுக்கு டிரெக்டராக இருக்கிறார் மேஜர் நஸ்முதீன், அவரும் அதில் இருக்கிறார். நாங்கள் எல்லாம் சேர்ந்து இது சம்பந்தமான ஒரு தெளிவான ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்குறோம். ஆனால் ரிப்போர்ட்டை கொடுத்ததுக்கு பின்னாலையும் அது சம்பந்தமான ரிப்போர்ட் இதில் இருக்குது. இந்த இருக்குது கமிட்டி. இதை பார்த்தீங்கன்னா இதில் දිලීප පීරිස් මහත්මයා, ජ්‍යෙෂ්ඨ නියෝජ්‍ය පොලිස් සොලිසිටර් ජෙනරල්, බුද්ධ ශාසනය நியமிக்கிறது. ආකල් නසීර් මහතා, රේගු අධ්‍යක්ෂකතුමා, නස්මුදීන් මහතා. நாங்க ஒரு கம்ப்ளீட் ரிப்போர்ட் ஒன்றை வழங்குறோம். இது சம்பந்தமாக எப்படி நீங்க செய்யணும் என்ற அடிப்படையில் பிரசிடென்ட் செக்ரட்டேரியட்டால நியமிக்கப்படுற. அப்ப அதுல நாங்க சொல்றோம், இது பிராக்டிக்கலா எங்களுக்கு சிரமமாக இருக்குது, இது முஸ்லிம்களுக்கு மாத்திரம் இது அமைதமா இருக்குது, இந்த நீங்க தடை செஞ்சிருக்கிற புத்தகம் எல்லாம் ஆன்லைன்ல பார்க்க இயலுமாக இருக்குது. இது எல்லாத்தையும் நாங்க சொல்லி ஒரு சம்பூர்ணமான இது ஒன்று கொடுக்கிறோம். இப்ப இதை பாருங்க, இதுதான் notice. Department of Muslim Religious Culture Affairs ஒரு நோட்டீஸ் போடுது, to all importers of Islamic books, new guidelines to follow with regard to importing Islamic religious books and Al-Quran into the country. இந்த கைட்லைன்ஸ் மூணு மொழியிலையும் போடப்படுது. எல்லா மொழியிலையும் இந்த මුස්ලිම් ආගමික හා සංස්කෘතික කටයුතු දෙපාර්තමේන්තුව போட்டு, இதுல போட்டு, இதுல யார் ஈக்கிற கமிட்டில ஈக்கிற ஆக்கள் எல்லாரையும் போட்டிக்கிறான். சிங்களத்துல மீக்கி, தமிழ்ல இருக்கு. அதுல ஃபார்ம் செட் ஒன்று இருக்குது. அப்ப இதெல்லாம் போடப்பட்டு இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு விடயம் என்னண்டா, சகோதரர் அகீல், இதுல நாங்க டிரெக்டரை ப்ளேம் பண்ணியோ, முஸ்லிம் கலாச்சார திணைக்களத்தை ப்ளேம் பண்ணியோ, யாரையும் ப்ளேம் பண்ணி எங்களுக்கு இந்த விவகாரத்துக்கு ஒரு தீர்வை காண முடியாது. எல்லாரும் ப்ளேம் கேமை தான் முன்வைக்கிறாங்க. இப்ப எல்லோருக்குமே இதுக்கு காரணம் ரிவ்யூ கமிட்டின்னு சொல்லலாம். ரைட்? உண்மை அல்லாஹ்வுக்கு தெரியும், எங்கட மனசாட்சிக்கு தெரியும். நாங்க இந்த இடத்துல இருந்து எத்தனை லட்சம், கிட்டத்தட்ட 2.5 லட்சத்துக்கு மேல குரான்களை விடுவித்திருக்கிறோம். 40,000த்துக்கு மேல அரபு மதரசாக்களுடைய கிதாப்களை விடுவித்திருக்கிறோம். ரைட்? ஆனா இன்னொரு குழு, உதாரணத்துக்கு ஜமியத் உலமா இந்தியால தான் எங்கட
நீங்கள், அதாவது நீங்கள் இப்போ 2000க்கு மேல கிதாபுகளை விடுவிட்டு, அதெல்லாம் வந்து ஈஸ்டர் அட்டைக்கு பிறகு.
பிறகு இந்த மீளாய்வு குழு நியமிக்கப்பட்டதுக்கு பின்னால.
அதில் எந்த பிரச்சனையும் இருக்கவில்லை.
இல்ல.
பிரச்சனை இந்த குர்ஆனில் மட்டும்தான் இருக்கிறது.
ஏன் இந்த டிரான்ஸ்லேஷன்ல இந்த அடிக்குறிப்பு இல்லை? இப்ப அகில இலங்கை ஜமியத் உலமாட டிரான்ஸ்லேஷன், மொழிபெயர்ப்பு, சிங்கள மொழிபெயர்ப்பு இந்தியால பிரிண்ட் பண்ணப்பட்டு நாங்க கொண்டாடுறோம். அதே செட்டப்ல நாங்க அதுக்கு ரெக்கமெண்டேஷன் கொடுக்கிறோம். போனதுக்கு பின்னாலையும் பாதுகாப்பு துறையில நிப்பாட்டி வச்சுக்கிறாங்க. இப்ப நாங்க கிளியரன்ஸ் கொடுத்துட்டோம். அதுக்கு பிறகு அகில இலங்கை ஜமியத் உலமா அங்கத்தவர்கள் நாங்க சொன்னோம், ஏன் எல்லாம் கிளியரன்ஸ் கொடுத்தாச்சு தானே எங்களை. அப்ப எங்களை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு சொன்னாங்க, இதுல ஒரு வசனம், சூரா பக்கரால ஒரு வசனத்துக்கு சரியான தெளிவு நீங்க வழங்கில்ல அப்படின்னு அர்த்தம் என்ன? மீளாய்வு குழு பார்த்ததுக்கு பின்னாலையும் அவர்கள் ஒரு குழுவை பாட்டு என்ன செய்றாங்க?
ஆய்வு செய்கிறார்கள். ஆனா அவங்களுக்கு எங்களுக்கு குறை சொல்ல முடியாது. என்னண்டா, அவங்க நாட்டுடைய பாதுகாப்புக்காக வேண்டி நியமிக்கப்பட்டவர்கள். இந்த ஒரு தாக்குதல் நடந்ததுனால அவங்க மிகவும் கவனமாக இந்த விடயத்தை ஹேண்டில் பண்றாங்க.
அப்ப ஜம்மியத்துலமான சிங்கள மொழிபெயர்ப்பு இல்லை இப்போது வந்து இருக்கிற குர்ஆனில். அது வேறொரு மொழிபெயர்ப்பு, சிங்களம் வேறொரு யாரோ செய்த மொழிபெயர்ப்பு.
இல்ல, இல்ல, ஜமியத்துலமா செஞ்சது.
அப்ப ஜம்மியத்துலமா செஞ்ச மொழிபெயர்ப்பில் நீங்கள் ஜம்மியத்துலமாவுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறீர்கள், நீங்களே சொல்கிறீர்கள் இதில் பிரச்சனை இருக்கிறது. இது எப்படி?
பிரச்சனை இருக்குன்னு சொல்லல நான்.
இந்த மொழிபெயர்ப்பிலே தெளிவில்லை என்று
இல்ல, இல்ல, நாங்க சொல்லல. நாங்க என்ன, ரிவ்யூ கமிட்டி சொல்லியாச்சு, இதுல ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு கிளியர் பண்ணி அனுப்பிட்டோம்.
இல்லை, உங்களுடைய அந்த அறிக்கையில் இருக்கிறது not permitted. இது உங்களுடைய ரிவ்யூ கமிட்டி மீளாய்வு குழுவினுடைய அறிக்கை.
ஆனா அது ஜமியத்துலமாட மொழிபெயர்ப்புல இல்ல இது.
இல்ல, குர்ஆன் ஜம்மியத்துலமா கொடுத்த மொழிபெயர்ப்பு தானே சவுதி அரசாங்கத்துக்கு.
அது முக்கியமா, சரியா கேள்வி கேட்க. இதுதான் ஒரு மிக முக்கியமான விடயம். இதுல அகில இலங்கை ஜமியத்துலமாட இதுக்கு முன்னால் இருந்த பொதுச் செயலாளர் முபாரக் ஹசரத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எங்களுடைய சிங்கள மொழிபெயர்ப்புல அரபுல மிக தெளிவாக அவர் எழுதியிருக்கிறாரு. அவர் நம்புறதாக இதுல அடிக்குறிப்போட இந்த தெளிவோட வந்திருக்கிறது. இந்த நாட்டுக்கு தற்போதைய நிலையில மிக முக்கியமான ஒரு விடயம். அவங்க மொழிபெயர்த்த நேரத்துல கண்டெக்ஸ்ட்ல இப்படியான ஒரு தேவை இருக்கல்ல. அதனால மொழிபெயர்ப்பு புலன்னு நாங்க சொல்ல வரல. இது நல்லா நீங்க விளங்கிக்கணும். மொழிபெயர்ப்புல எந்த ஒரு புலன்னு நாங்க சொல்ல வரல. இது ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னால ஜிஹாத் சம்பந்தப்பட்ட ஆயத்துகள் சர்ச்சைக்குரியதாக மாறியதுக்கு பின்னால் பாதுகாப்பு துறையால ஒரு நிபந்தனை போடப்படுது. எந்த வசனங்களை திரிவுபடுத்தி மக்களுக்கு இஸ்லாத்தை பத்தி கொச்சப்படுத்த முடியுமோ அல்லது இப்படியான சிந்தனை உருவாக்க முடியுமோ அதுக்கு தெளிவான கருத்து. அது கருத்து இருக்குது, நேரடி கருத்து. ஆனா இது எப்ப, எந்த நேரத்துல, இதுல பின்னணி என்ன என்று தெளிவு வேணும் என்று. அப்ப இந்த இறக்குமதி செய்யப்படக்கூடிய இந்த இதுல அந்த தெளிவு இல்லை. இப்ப அகில இலங்கை ஜமியத்துலமா மொழிபெயர்த்த சிங்கள மொழிபெயர்ப்புல அரபுல இதுக்கு முன்னுரை முன்வைக்கும் போது முபாரக் ஹசரத் ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, إن إصدار ترجمة المعاني القرآن إلى اللغة السنغالية مع تعليقات التفسير هي إحدى تلك الخدمات التي تقوم بها الجمعية تجاه المجتمع. نعتقد أن هذا سيساعد في تبديل المفاهيم الخاطئة حول الإسلام. அவர் சொல்றார், நான் நம்புகிறேன் இந்த அடிக்குறிப்புகள் இஸ்லாத்தை பத்தி தவறான கருத்து கொண்டவர்களுக்கு இது தெளிவை வழங்கும், இது தெளிவை கொடுக்கறதுக்கு உதவும் என்று சொல்றார். இது எப்ப? அது ஆரம்ப காலத்துல அவங்க அனுப்பினது. உலகத்துல எங்கேயும் இப்படியான ஒரு நிலையில இந்த அடிக்குறிப்பு. ஆனா முக்கியமாக இப்படியான ஒரு கண்டெக்ஸ்ட், இலங்கையில இந்த கண்டெக்ஸ்ட்ல தான் இந்த விவகாரம் இப்படி ஆகுதே தவிர, அப்படி இல்லாட்டி யாருக்குமே இது பிரச்சனை இல்லை.
ஈஸ்டர் அட்டாக்கு பிறகுதான் இதை பார்க்கிறார்.
ஆமா, அந்த
அப்ப அனுப்பியவர் இதை பற்றி தெரியாமல் ஏன் அப்படி அனுப்பி வைத்தார்?
இதுதான் நான் கேட்கக்கூடிய கேள்வி. என்னண்டா, இந்த விவகாரம் அவர் யார் தனி நபர் ஒருக்கு அனுப்பல்ல, அவர் அனுப்புறாரு.
முஸ்லிம் கலாச்சார அனுப்புகிறார்.
அனுப்புகிறார். அப்ப அவங்க அதை கம்யூனிகேட் பண்ணாங்களா இல்லையான்றது அல்லாஹுக்கு தான் தெரியும். அந்த நேரத்தில் இருந்த டிரெக்டர்கிட்ட தான் நீங்க கேட்கணும் இது எப்படி நடந்தது.
ஆனால் இன்னும் ஒரு பொறுப்பு இருக்கிறது உங்களுக்கு. நீங்கள் இந்த மீளாய்வு குழுவில பார்க்கின்ற போது 9 பேர் இருக்கிறார்கள். அதில் 4 பேர் உலமாக்கள்.
எல்லாருமே உலமாக்கள் தான்.
இல்லை, 5 பேர் முஸ்லிம் கலாச்சார திணைக்களத்தில் இருக்கிறார்கள்.
அது இந்த ரிப்போர்ட்ல சைன் பண்ணாக்கள் மீளாய்வு குழுல இருக்கிற எல்லாருமே உலமாக்கள்.
உலமாக்கள்.
எல்லாம் உலமா.
எல்லா இயக்க பின்னணியில் இருக்கிறவர்கள்.
அதுல மிக முக்கியமாக அதுல இருக்கக்கூடிய அதுல ஒரு சின்ன ஒரு கருத்து முரண்பாடு ஒன்று இருக்குது. அந்த நேரத்துல பேர்கள் கொடுக்கப்பட்டு டிஃபென்ஸ் கிளியரன்ஸுக்கு பின்னால தான் நியமிக்கப்படுகிறார்கள். யார்ட பேர் கொடுக்கப்பட்டது எனக்கு கேள்விப்பட்ட அடிப்படையில் 15க்கு மேற்பட்ட பேர்கள் கொடுக்கப்பட்டதாகவும் எங்களோட வீட்டுக்கும் வந்தும் எங்களெல்லாம் விசாரிச்சு எல்லாத்தையும் கவனிச்சதுக்கு பின்னால தான் நியமிக்கப்பட்டது. அந்த நேரம் இருந்த சூழலை நீங்க கொஞ்சம் விளங்கணும். எந்த சூழல்ல இது நியமிக்கப்பட்டிருந்தது? 2021 யாருட அரசாங்கம்? எங்கட ஜனாசாக்களை கூட என்ன எடுத்து அடக்க முடியாத ஒரு நிலை. அந்த நேரத்துல யாரும் இப்ப பேசக்கூடியவர்கள் கூட, இப்ப எதிர்கட்சியில் இருக்கு இந்த விஷயமா பேசக்கூடிய சில அரசியல்வாதிகள் கூட அந்த நேரத்துல சிலர் அவங்க அந்த அரசாங்கத்தோடு இருந்தாங்க. அந்த நேரத்தில் அவர்கள் இந்த பாலிசியை மாத்துறதுக்கு எந்த ஒரு முயற்சியும் அவர்கள் செய்யல.
முஜிபுர் ரஹ்மான் பேசியதாக சொல்லப்படுகிறது. முஜிபுர் ரஹ்மான் அந்த நேரத்தில் இப்படி அவ்வாறான ஒரு கமிட்டி போடவே கூடாது.
அவர் அந்த நேரத்தில் எதிர்கட்சியில தான் இருந்தார்.
ஆமா, இந்த வாரான கமிட்டி எதுவும் போடக்கூடாது, போடுறோம்னு சொன்னால் எல்லா மதங்களுக்கும் போட வேண்டும் என்கின்ற பண்ணார். அதற்கிடையிலே இவர்கள் முந்தி அடித்துக் கொண்டு இவர்கள் இதை போட்டு விட்டார்கள் என்கின்ற கருத்தை சொன்னார்.
ஓ, இப்படிதான் இது ஒரு அரச பாலிசி. இப்ப இந்த பாலிசியுடைய விஷயத்துல இது சரியா புலையா? அப்ப மக்களுக்கு உண்மையிலேயே ஒரு அதிகாரம் இருக்குது, கோர்ட்ஸுக்கு போயிட்டு இது சம்பந்தமாக கேஸ் ஒன்று ஃபைல் பண்றது. இதில் உண்மையிலே நான் தனிநபர் என்ற அடிப்படையில் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த மீளாய்வு குழு எல்லாம் போட முன்னால எப்போ இது தடை வந்ததோ, இதுல எங்களோட ஜமீத்துலமால இருக்க அந்த நேரத்தில் நான் பொதுச் செயலாளர் அல்ல, ஜமீத்துலமால இருக்கக்கூடிய மூத்த உலமாக்கள் எல்லாம் இதுக்கு சாட்சி சொல்வார்கள். பல மீட்டிங்கள்ல நான் சொன்னேன், நான் இதுக்கு எதிராக வந்து பப்ளிக்ல பேச போறேன், இது நமக்கு நடக்கிற ஒரு அநியாயம். அதே நேரத்தில் நான் சொன்னேன், நாங்கள் கோர்ட்ஸுக்கு கட்டாயம் போகணும் என்று. அப்படி சொல்லி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் அவங்க சொன்னாங்க, இல்லை நிதானமாக இருங்க, இதை நாங்கள் என்ன அவங்களோட முட்டிக்கொண்டு எதையும் சாதிக்க முடியாது, நிதானமாக வின் வின் சுச்சுவேஷனுக்கு போகணும். அப்பதான் நாங்கள் பாதுகாப்பு துறையோட அந்த நேரத்தில் இந்த அரசோட நாங்கள் இந்த விஷயத்தை பேச்சுவார்த்தையோட இருத்து இந்த இவ்வளோ கிளியரன்ஸ் பண்ணினேன். இந்த மேலாய்வு குழு நியமிக்கப்பட்டதுக்கு பின்னால என்னை கிளியர் பண்ணப்படாத முதலாவது கன்சைன்மெண்ட் இது மட்டும்தான்.
மற்ற எல்லாத்தையும் கிளியர் பண்ணியாச்சு.
ஆமா.
நீங்கள் ரிப்போர்ட்டை கொடுத்து விட்டீர்கள். சரி, உங்களுக்கு ஒரு இதையும் தாண்டின ஒரு மேலதிக ஒரு பொறுப்பு ஒன்று இருக்கிறதா நான் உணர்கிறேன். அதாவது சரி, அடிக்குறிப்பு ஒன்று போட வேண்டும், அதனை இந்த கமிட்டி செய்திருக்கலாம் தானே?
இப்போ அடிக்குறிப்பு போடணுமென்றதுக்கு கஸ்டம்ஸ்லேருந்து அது ரிலீஸ் ஆகணும். நாங்கள் புத்த சாசனைக்கும் பாதுகாப்புத்துறைக்கும் இது சம்பந்தமான அடிக்குறிப்பு போடுற ஏழுமெண்டா போடுங்க, அப்படி இல்லாட்டி என் நோட் பின்னுக்கு பின்னுக்கு சேர்த்து விடுங்க என்று கிளியர் பண்ண சொல்லி நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
சேர்த்து விடுங்க,
இப்போ அதை செய்கிறதாக இருந்தாலும் இதோட ஓனர் யாரு? இந்த கன்சைன்மெண்ட்டுடைய உரிமையாளர் யார்? இப்போ சட்ட அடிப்படையில்
முஸ்லிம் கலாச்சார திணைக்களம்
அவங்களோட கஸ்டடிக்கு இது எடுக்கப்படணுமே செய்யறதுக்கு. எங்க வச்சு நாங்கள் அடிக்குறிப்பை போடுறது? ஜமித்துலமா அதுக்கு வர வேண்டிய அடிக்குறிப்பை அவங்களுக்கு அனுப்பியும் வச்சிருக்கிறோம். அதுக்கு பலரும் முயற்சி செஞ்சாங்க. உண்மையில ஒரு விடயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். முஸ்லீம்கள் இந்த விவகாரத்துல இந்த நேரத்துல ஓப்பனா பேசுறாங்க, அச்சம் இல்லாத ஒரு நிலை, ஒரு என்ன எல்லாம் பழைய விடயங்கள்லாம் மறந்துட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த நிலைமை தொடரணும், அச்சம் இல்லாத நிலை இருக்கணும், யாருக்குமே நாட்டில் அநியாயம் நடக்கக்கூடாது என்று நாங்கள் துஆ செய்யறோம். அதே நேரத்துல பலருக்கும் குர்ஆன் என்று சொல்லும் போது எல்லாம் நினைக்கிறாங்க ஒரு குர்ஆனும் வருது இல்லை. அப்படி அல்ல, இந்த கன்சைன்மெண்ட் மட்டும்தான் இது. பல லட்சக்கணக்கான குர்ஆன்கள், மொழிபெயர்ப்புகள், கிதாபல் வந்து கொண்டிருக்கு. இன்றைக்கு நேற்று கூட பல கிதாபல் வந்திருக்கு, எங்களை கூப்பிட்டு கொண்டிருக்கிறாங்க, வந்து நீங்க சைன் பண்ணுங்க. ஆனா அண்மையில் 2 மாசத்துக்கு முன்னால நாங்க ஒரு PhD student, ஒரு ஸ்டூடெண்ட் வெளிநாட்டுல படிச்சுட்டு அவரோட பிரைவேட் புக்ஸ் எல்லாம் கொண்டாந்த கன்சர்ன் நாங்க சைன் பண்ணதுக்கு பின்னாலேயும் அதுக்கு இன்னும் கிளியரன்ஸ் கிடைக்காம இருக்குது. இப்ப நான் அது சம்பந்தமா கேட்டுட்டு
அதன் பிறகு குர்ஆன்கள் வந்திருக்கிறதா?
ஆமா,
அதுவும் டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்ட குர்ஆன்கள்
அது ரிலீஸ் ஆகிக்குது.
அதுவும் அதே மொழிபெயர்ப்பு தானே. அப்ப அதுக்கு அடிக்குறிப்பு தேவை
இருக்குது, அடிக்குறிப்பு இருக்குது, அதுக்கு
இருந்தே வந்திருக்கிறது நாட்டிற்கு.
அடிக்குறிப்பு இருந்தால் பிரச்சனை இல்லை.
ஆனால் இப்படி ஒன்று இருக்கிறது. அதாவது அந்த சவுதியில் இருக்கின்ற தனிநபர் அவர் ஒரு தௌஹீத் பின்னணியை கொண்ட ஒருவர். அதனால் இந்த மீளாய்வு குழுவில் இருப்பவர்கள் தப்லீக் இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள், அவர்கள் இந்த குர்ஆன்கள் இந்த நாட்டுக்கு வரக்கூடாது என்பதற்காக வேண்டி இதனை தடை செய்திருக்கிறார்கள் என்ற ஒரு விமர்சனம் பேசப்படுகிறது.
கட்டாயம் அகீல், குர்ஆன்ல தௌஹீத் குர்ஆன், தப்லீக் குர்ஆன், அந்த ஜமாத் குர்ஆன், இந்த ஜமாத் குர்ஆன் ஒன்று இல்லை. குர்ஆன் எல்லா முஸ்லிம் சமூகத்துக்கும் ஒரே குர்ஆன் தான். அதனுடைய நேரடி மொழிபெயர்ப்புல யாருக்குமே அதுல என்ன மாற்று கருத்து இல்லை. சில சில விடயங்கள்ல இது இப்படி மொழிபெயர்க்கப்படணும், இப்படி மொழிபெயர்க்கப்படணும் என்று சொல்லி சின்ன விவகாரங்கள்ல சில சில கருத்து வேறுபாடு இருந்தாலும் இந்த விவகாரம் அதை தெளிவாக நான் இந்த விஷயத்தை நான் சொன்னேன். அமைச்சர் விஜித ஹேரத்தோட நடக்கக்கூடிய மீட்டிங்ல நான் ஓப்பனாக சொன்னேன். அந்த நேரத்தில் ACTJ சேர்ந்த சகோதரர்களும் எங்களோட வந்திருந்தாங்க. நான் அவருக்கு சொன்னேன், இந்த மேலாய்வு குழு சம்பந்தமாக இவங்களுக்கு இப்படி ஒரு விமர்சனம் இருக்குது, இன்னும் அவங்க சார்ந்த ஆக்களையும் இதில் போடுங்க, அப்ப இந்த விமர்சனம் இல்லாம போகும். அவங்க நம்புறாங்க அவங்களுக்கு இதனால அநியாயம் நடக்குதுன்னு சொல்லி மக்களுக்கு உணரலாம். அப்படியான ஒரு நிலை தான் இருந்துச்சு அந்த நேரத்துல. நீங்க நல்லா நினைவு வச்சுக்கொள்ளணும், ஈஸ்டர் தாக்குதல் நடந்ததோட தௌஹீத் ஜமாத் சார்ந்த எல்லாருக்கும் பின்னாலேயும் பெரிய அச்சுறுத்தல் இருந்துச்சு.
அல்லாஹ் அதுக்கு சாட்சியாக இருக்கணும். அந்த நேரத்தில் யாரும் முன்னுக்கு வந்து பேச்சல்ல. நான் மீடியால வந்து சொன்னேன், எங்களோட இன்னென்ன அமைப்பு தௌஹீத் ஜமாத்தில் எல்லாம் எங்களோட சேர்ந்து தான் பயணிக்கிறார்கள் என்று ஓப்பனாக நான் ஜமீத்துலமால இருந்து அந்த நேரத்தில் ஒரு ஒரு அது தெரிஞ்சவங்க எல்லோருக்கும் அது தெரியும். அப்ப எங்களுக்கு வந்து இலங்கை ஜமீத்துலமா என்று வரும் போது, அதே போல நான் அர்க்கம் நூராமித்தின் அடிப்படையில் எல்லாரையும் முஸ்லீமாக தான் நான் பார்க்கிறேன். எங்களுக்கு தனிப்பட்ட ஒரு மன்ஹஜை நாங்கள் ஜமீத்துலமா வெளியிட்டு இருக்குது. இது மார்க்க விவகாரங்களை இலங்கை முஸ்லிம்களுக்கான அகில இலங்கை ஜமீத்துலமாவின் நிலைப்பாடும் வழிகாட்டலும் என்ற ஒரு இது. இதில் எல்லா விஷயத்தில எல்லாருமே உடன்பட்டிருக்கிறார். இதுல 62 உலமாக்கள் ஃபத்வா குழு சார்ந்த எல்லாருமே, எல்லா ஜமீத்துலமால எல்லாரும் இருக்கிறாங்க. அப்ப இதுல வந்து இது தௌஹீத் குரான் என்ற அடிப்படையில யார்ட பார்வையும் இல்லை. நாங்களும் இப்ப சொல்றோம், ஏதோ ஒரு முறையில இது தவறுதலாக கொண்டாந்தாங்களா, இப்படி கொண்டாந்தாங்க, அதை நீங்க பாருங்க. ஆனா இப்ப இந்த மொழிபெயர்ப்புகள் வந்து முடிஞ்சு அதனால் இதுக்கு ஒரு தீர்வு வேணும். அடிக்குறிப்பு போடுங்க, அப்படி இல்லாட்டி பின்னுக்கு எண்டை போடுங்க, போட்டு இதை வெளியே எடுங்க. வெளியே எடுத்ததுக்கு பின்னால இப்பயும் நான் சொல்கிறேன், அரசுக்கும் இதை நான் சொல்லிக் கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் பாதுகாப்பு துறையில் இந்த விவகாரம் சம்பந்தமாக நாங்க ஒரு வின் வின் சுச்சுவேஷனுக்கு தான் போகணுமே தவிர, அவங்களுக்கு இருக்கக்கூடிய அச்சத்தை நாங்க நிவர்த்தி செஞ்சுத்தான் இதை அடையணுமே தவிர, இங்கனைக்கு இருந்து கொண்டு தாக்கி கொண்டு இதை எங்களுக்கு அடைய முடியாது. 99 வீதமான எல்லாமே கொண்டாரப்பட்டிருக்குது. இன்னொரு விஷயமா கீழே உங்கள்ட்ட கேட்கிறேன், முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய நாட்டுகள்ல கூட இல்லாத சுதந்திரத்தை அல்லாஹ் எங்களுக்கு வழங்கியிருக்கிறான் இஸ்லாமிய புத்தகம் சம்பந்தமாக நான் சில நாடுகளுக்கு இஸ்லாமிய புத்தகம் எடுக்க போன போறோம், நான் டிடெயின் பண்ணப்பட்டிருக்கிறேன் முஸ்லிம் நாடுகள்.
இந்த நாட்டில்.
ஏன் இந்த புத்தகத்தை நீங்க கொண்டாந்தீங்கன்னு சொல்லி நீங்க சொல்றீங்க தானே இந்த விஷயம். நீங்க கேட்டீங்க தௌஹீத் குரான் என்ற காரணத்தினால் நான் டிடெயின் பண்ணப்பட்டிருக்கிறேன். அஷாயிரி மாத்துரீதி கொள்கையை சார்ந்த கிதாபை எடுத்து போயிட்டு இது எங்க நாட்டுக்குள்ள கொண்டாட முடியாது என்று சொல்லி சில நாடுகள்ல என்னை நிப்பாட்டிருக்கிறார்கள், இஸ்லாமிய நாடுகள். அதனால எங்கட நாட்டுல அப்படியான ஒரு கொள்கை நிலப்பாட்டு அல்ல. பாதுகாப்புத்துறை வந்து இது தௌஹீதா, தப்லீகா, ஜமாத்த இஸ்லாமா, தரீகாவா என்று பாக்குறல்ல. பாதுகாப்புத்துறை பாக்குது. இதுல முஸ்லீம் அவங்க ஒரு பக்கம் முஸ்லீம்களுடைய விஷயத்தையும் பார்க்கிறாங்க.
பார்க்குறாங்க.
ஏன் இதனால முஸ்லீம்களை பத்தி தவறான எண்ணத்தை என்ன மக்கள் மயப்படுத்துகிறார்கள், முஸ்லிம்களுக்கு எதிரானவர்கள். அப்ப தெளிவோட வாரத்துல அவங்களோட இந்த ரிக்வெஸ்ட் நான் ஃபேரா தான் பார்க்கிறேன்.
உங்களுடைய ரிப்போர்ட்டில் நீங்கள் அடிக்குறிப்பு ஒன்று போடுங்க, இல்லாட்டி பின்னுக்கு போட்டு நீங்கள் இதை ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லி நீங்கள் அந்த முஸ்லீம் கல்ச்சுரல் டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் உங்களுடைய அறிக்கை போயிருக்கிறது.
ஆமா.
அவர்கள் அதை செய்யாததன் காரணமாகத்தானா இந்த தடை வந்திருக்கிறது?
இல்ல, அவர்களுக்கு செய்யறதுக்கு கஸ்டம்ஸ் ரிலீஸ் பண்ண வேணுமே. இப்ப அவங்களோட கையில அது கஸ்டடியில இல்ல, அது கஸ்டம்ஸ் கஸ்டடியில இருக்குது. இப்ப கஸ்டம்ஸ் வந்து டிஃபென்ஸுடைய அனுமதி இல்லாம ரிலீஸ் பண்ணாது. அப்ப இதுக்கு வந்து பாதுகாப்பு துறையில ஒரு பாலிசி டிசிஷன் ஒன்று எடுக்கப்படணும், அவ்வளவுதான். எடுக்கப்பட்டு ஒரு பாதுகாப்பான இடத்துல வச்சு அதுக்கு அடிக்குறிப்புகளை போட்டு வெளியே கொண்டாடும்.
இதை அந்த பாதுகாப்பு அமைச்சு செய்யவில்லை. அந்த
அமைச்சு அவங்க செய்ய மாட்டாங்க. அதுக்கான ஆக்களை வச்சு அதனுடைய இதை செய்யப்படும்.
ஒரு அழுத்தம் ஒன்று இல்லாமல் அதை அவர் செய்ய மாட்டார்கள் தானே. முஸ்லிம் கலாச்சார திணைக்களம் இதில் ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்க வேண்டும் தானே பாதுகாப்பு.
அவங்க அழுத்தம் கொடுக்காம இல்லை, நியாயமா பேசுறதாக இருந்தா அவங்களும் முஸ்லிம்கள், அங்க இருக்கக்கூடியவங்க, அவங்களுக்கும் இது சம்பந்தமான ஒரு அக்கறை இருக்க தான் செய்யுது. நாங்க நியாயமா பேசுறேன், இப்ப இருக்கக்கூடிய டிரெக்டராக இருக்கலாம், டிப்டி டிரெக்டர்மாராக இருக்கலாம், அவங்க அவங்களோட பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அரசு உத்தியோகர்கள். அவங்களுக்கு மேல அவங்களோட அமைச்சுடைய செயலாளர் இருக்கிறாங்க, அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அதனால இந்த விடயத்தை நாங்க சமூக வலைத்தளங்கள்ல பேசி அவரை ப்ளேம் பண்ணி இவரை ப்ளேம் பண்ணி எங்களுக்கு இதை அடைய முடியாது. அதனால நிதானமா பல மீட்டிங்கள் இதுக்கு முன்னால ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருக்கும் போது இதுல ஒரு சகோதரர் வந்து அப்ப ஜனாதிபதி சொல்றா, நீங்க காலையில வாங்க, நீங்க சைன் பண்றீங்களா என்று. அப்ப நான் சொன்னேன், நான் சைன் பண்றேன். இப்ப இருக்கிற இந்த டிரெக்டரோட முதல் நாள் அங்கனைக்கு போனா நானும் சகோதரர் அசாத் சாலியும் போறது. சகோதரர் அசாத் சாலி தான் என்னைய கூட்டிட்டு போறாரு வர சொல்லி. நாங்க அங்க போயிட்டு உட்கார்ந்தா சகோதரர் அசாத் சாலி இதுக்கு சாட்சி. ஜனாதிபதி இப்ப கொஞ்சத்துக்கு முன்னால பாதுகாப்பு துறையில வந்துட்டு போனாங்க, அவங்க அனுமதிக்கிறாங்க இல்ல, நான் அதுக்கு மேலால அனுமதிச்சா எனக்கு பிரச்சனை ஆகிடும். அது யாரு? நாட்டுடைய என்ன ஜனநாயக நாட்டுடைய என்ன, அவர் தான் என்ன சர்வ அதிகாரம் உள்ள ஜனாதிபதி, எக்ஸிகியூட்டிவ் பிரசிடென்ட். அப்ப எக்ஸிகியூட்டிவ் பிரசிடென்ட் கூட பாதுகாப்பு துறையுடைய உபதேசம் இல்லாம இது நேஷனல் செக்யூரிட்டியோட சம்பந்தப்படுத்திக்கிறாங்க. இப்ப குரான்ல நேஷனல் செக்யூரிட்டி அச்சுறுத்தல் இல்லை. ஆனால் கவலைக்குரிய விடயம், எங்கட நாட்டில் இதை பயன்படுத்தி இப்படியான ஒரு தாக்குதல் நடந்ததுனால அவர்களுடைய உள்ளத்துல இந்த அச்சம் இருக்குது. யார் இதை செஞ்சாங்க, எப்படி செய்ய வச்சாங்க என்றதெல்லாம் ஒரு பக்கம், ஆனா நடந்ததை காரணமாக அவங்களுக்கு அச்சம் இருக்குது.
விஜிதஹேர தன்மையிலே கேபினட்டிலே ஒரு விடயத்தை பேசியிருந்தார். நாங்கள் இந்த குர்ஆன்களை அவர்கள் இறக்கியது சுங்க அந்த சட்ட விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்டிருக்கிறது, இதனால் நாங்கள் இந்த குர்ஆனை மீண்டும் வேறொரு நாட்டுக்கு ஏற்றுமதி செய்ய போகிறோம் என்கின்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். இந்த கருத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? இதுதான் இதுக்கான தீர்வாக இருக்கும் நீ நினைக்கிறீர்கள்?
அவர் சொன்ன விடயம் அரசு அதை என்னை திரும்பவும் ரீ எக்ஸ்போர்ட் பண்றேன்னு சொல்லல. அவர் சொன்னாரு, எக்ஸ்போர்ட் பண்ணினவரே இன்னொரு நாட்டுக்கு அதை அனுப்பி வைக்க போறாருன்றார். அந்த கேள்வி கேட்கக்குள்ள நான் அதை கேட்டேன். ஆங்கிலத்தில் அவர் சொல்றாரு, அரசு அப்படி அவன் நிலப்பாட்டு ஒன்று எடுக்கல, எக்ஸ்போர்ட் பண்ணினவரே இன்னொரு நாட்டுக்கு அனுப்பும்படி அவர் கோரிக்கை விடுத்திக்கிறார். இந்த கஸ்டம்ஸுடைய வயலேஷன் என்னண்டா, நான் ஆரம்பத்தில் உங்களுக்கு சொன்னதை போல டிபார்ட்மெண்ட் சொல்லுது, ஒரு காப்பி அனுப்பி அனுமதி பெற்றதுக்கு பின்னால தான் நீங்க என்ன செய்யணும், அனுப்பணும்னு சொல்லி.
அங்கிருந்து
அந்த வயலேஷன் தான், அனுமதி பெறாமல் அவர்கள் அதை அனுப்பி வச்ச வயலேஷன் தான் அவர் பேசுறார்.